Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து வெஜிடபிள் ரைஸு. வெஜிடபிள் ரைஸ்க்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கணும். வதங்கட்டும். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு அங்குல துண்டு இஞ்சி, 6-7 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, பட்டை கொஞ்சம், சோம்பு, ஒரே ஒரு மராட்டி மொக்கு, 2-3 லவங்கம், ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் அரைப்படுறதுக்கு தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி போட்டிருக்கேன். போட்டுக்கலாம். இது கூட ஒரு 4 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அரைக்கிறத விட இது கூட போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். அரைச்ச மசாலா இதை போட்டுக்கலாம். இதையும் வந்து காயோடு சேர்த்து வதக்கலாம். இது நான் செய்கிறது வந்து ஒரு 3 பேருக்கு வரும். அந்த அளவுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிருக்கேன். மசாலா வதங்கட்டும். மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன்.
மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நாங்கள் காரம் அவ்வளோ சாப்பிட மாட்டோம், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ சால்ட் இப்போ போட்டுட்டு அப்புறம் பத்தலைன்னா நம்ம பார்த்து போட்டுக்கலாம். வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1, 2, 3. 1க்கு 2ன்ற விகிதத்தில் ஒன்றரை அலகு அரிசி, அதுக்கு 3 டம்ளர் தண்ணி. இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் போட்டால் 3 டம்ளர் தண்ணி. இப்போ எல்லாம் கலக்கிட்டு இப்போ ஒரு தடவை நம்ம காரெல்லாம் பார்த்துடணும். அப்புறம் ரைஸ் போட்ட பிறகு பார்க்கணும். இப்போ சரியாக இருக்குது. புதினா மல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் தட்டு போட்டு மூடிடுறேன். நல்லா கொதி வந்ததும் ரைஸ் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ரைஸு போட்டுக்கலாம். இது சீரக சம்பா ரைஸு 1.5 டம்ளர். நான் ரைஸ் ஊற வைக்கல, ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் கழுவி போடுறேன். இப்படி போட்டிங்கன்னா குழைய வாய்ப்பு கிடையாது. இப்போ ஒரு தடவை நம்ம வந்து எல்லாம் செக் பண்ணிக்கணும். ரைஸ் போட்ட பிறகு எப்படி காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து.
சரியாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கொதி வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் தட்டு போட்டு மூடிட்டு இந்த வெயிட்டை வச்சுடுவேன். வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுவேன். 15-20 நிமிஷம் கழித்து ரைஸு நல்லா கரெக்டாக வந்துடும். அதுலேயே அரிசி கொஞ்சம் ஊறி நல்லா பொல பொலன்னு வந்துடும். சீரக சம்பா வெஜிடபிள் ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்கும் ரைஸு. கரெக்டாக 20 மினிட்ஸ் கழித்து இறக்கிட்டோம்னா நல்லா சூப்பராக வந்துடும். இது கூட நாங்கள் மாம்பழம் வச்சு சாப்பிட போகிறோம். இதான் இன்றைக்கி லஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது எங்கள் ஃப்ரிட்ஜு டூரு இன்றைக்கி காமிக்கிறோம். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எதுவும் ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம். பாலுக்கு மாவுக்கு அவ்வளோதான். வேறு எதுவும் நாங்கள் வந்து காய்கறி எல்லாமே வந்து நாங்கள் டெய்லி வாங்கி சாப்பிட்டுக்கிறது. காயெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பண்ணிக்குவோம். ஃப்ரிட்ஜில் வச்சா அது அந்த இது பிடிக்காது எங்களுக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து அந்த கடை பக்கத்தில் இல்லைன்னா வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே பக்கத்தில் எல்லாமே கிடைக்கிறதுனால நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து இப்படி தான் வச்சுருப்போம். பால் இருக்குது, தயிர் இருக்கும்.
அப்புறம் வந்து மாவு. இது மூணுத்துக்காக மட்டும்தான் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜு. அப்புறம் ட்ரை ஐட்டம்ஸு இந்த வாட்டி வந்து எல்லாம் காலி ஆகிடுச்சு, இன்னும் வாங்கலை. வந்து ட்ரை ஐட்டம்ஸ் வாங்கினோம்னா சாப்பிட்றதுக்கு ட்ரை நட்ஸு இதெல்லாம் வாங்கினா வெஜிடபிள் ட்ரேயில் வச்சுக்குவோம் நாங்கள். மற்றபடிக்கு காய்கறியெல்லாம் அப்பப்போ வாங்கிக்கிறது தான். வெளியிலே வச்சு ஒரு 2 நாள் செலவு பண்ணிட்டு திருப்பி வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் வாங்குவோம். மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறதா இருந்தால் மட்டும் என்றைக்கா ஒரு நாளைக்கு ஆசைப்பட்ட காய்கறிங்க பார்த்தோம்னா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். மற்றபடி வந்து டெய்லி காய்கறி வாங்கி தான் செய்வோம் நாங்கள். இந்த ஃப்ரிட்ஜு இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.